Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இருண்டு போன வாழ்வை வெற்றியில் உயர செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல மனசளவுல சோர்வுல இருண்டு போய் நிம்மதியற்ற வாழ்க்கையில வாழ்ந்திருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில இருண்ட நிலைமையில இருக்கிற உங்க வாழ்க்கைய இன்னைக்கு வெற்றியை தந்து அதே வாழ்க்கையில ஒரு உயர்வை தர போகிறாய் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இருண்டு போன வாழ்வு, அந்த இருட்டு எங்க இருந்து வரும் பிரியமானவர்களே? பாவம் சாபம் என்கிற இருண்டு போன அந்த வாழ்வு. மனிதனுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், பல வேதனைகள் வர்றதுக்கு நம்ம செய்கின்ற பாவங்களும் ஒரு காரணமா இருக்குது. இப்ப நீங்க யோசிக்கலாம், பாவம் நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகங்கிறது பாவ இருள் சூழ்ந்து காணப்படுகிற ஒரு இடம்னே சொல்லுவேன். இந்த உலகமே பாவம் நிறைஞ்சு இருக்கு. அந்த உலகத்துல வரும்போது நம்ம ஆத்மா ஒளியாதான் இருக்கு. அந்த பாவம் நிறைஞ்ச உலகத்துல நம்ம இருக்கும்போது சூழ்ந்திருக்கிற அந்த பாவங்களுக்குள்ள நம்மள அறியாம நம்ம சில டைம் நமக்கே தெரியாம பாவம் அப்படிங்கிற ஒரு இருள்ல போய் மாட்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பாவங்கள் வந்து பரம்பரை பரம்பரையா தொடரக்கூடிய ஒரு காரியமாகவும் இருக்கு. முன்னோர்கள் நிமித்தமாக, அதாவது 3ஆம் 4ஆம் தலைமுறை தோறும் உள்ள பாவங்களும் நம்மளை பின்தொடரும். இப்படி பாவக்கரைகள் அதிகரிக்கும் போது, சாபங்கள் பெருகும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலை, எந்த ஒரு ஆசீர்வாதமும் தங்காத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்கு. இப்படி இந்த பாவங்களும் சாபங்களும் நீங்கணும்னா நம்ம ஒவ்வொருவரும் கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால கழுவப்படும் போது, ஆண்டவருடைய பிள்ளையா நம்ம மாறும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அந்த பாவங்களும் சாபங்களும் நீக்கி நம்ம ரட்சிப்பு என்னும் ஒரு வஸ்திரம், பரிசுத்த தேவனுடைய பிள்ளை அப்படிங்கிற ஒரு முத்திரை நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கை ஒளியா மாறுது, வெற்றியா மாறுது, உயர்வு காணப்படுது. பாருங்க, சிலங்க வாழ்க்கையில பரம்பரை பரம்பரையா வறுமை என்னும் பாவம், வறண்டு போனது. எவ்வளவுதான் வேலை செய்தாலும் எவ்வளவுதான் உழைச்சாலும் அதுக்குள்ள காசு கையில வந்த உடனே ஏதோ ஒரு விதத்துல நமக்கு செலவு வந்துடும். வியாதி, ஏதாவது ஒரு வியாதியை கொண்டு வரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு செலவு வரும். இப்படி வரும்போது அங்க என்னதாகுது அப்படின்னா அந்த இருளின் ஆதிக்கம் மேலோங்கி நிற்குது. ஆமீன், ஹல்லேலூயா. இந்த இருளின் ஆதிக்கம் மேலோங்கும் போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னா அந்த முன்னேற்றங்கிறதே காணாது. எனி டைம் கடன்கிற ஒரு சுமை வந்து இருக்கும். இந்த கடன் சுமை நம்ம வாழ்க்கையில விலகி போகவே செய்யாது. கொஞ்ச நாள் தான் இருக்கு, இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா பாருங்க, அந்த கடன் சுமை நம்ம கூடவே இருக்கும். கடன்கிற பாரத்தை அடைக்க முடியாம கண்ணீரோட வாழ்கிற வாழ்க்கை. எனக்கு இத்தனை வருஷம் நான் இதோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சோர்வு. இப்படி இதெல்லாம் மாறணும்னா நம்மளை சூழ்ந்து இருக்கிற, நம்மளோடு இருக்கிற அந்த பாவங்கள் கழுவப்படணும். இப்படி பாவங்கள் கழுவப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருவாரு. அவருடைய வல்லமையுடைய கரம் நம்மளை தாங்கும். இப்படி தாங்கும் போது நம்ம வாழ்க்கையில இருண்டு போன அந்த ஒரு வாழ்க்கை மாறி வெற்றி என்னும் உயர்வு கிடைக்கும். நம்மளால முடியாது, மனிதன் நினைச்சா முடியாது அல்லவா? நம்ம ஒரு சரீர பிரகாரமான ஒரு பாண்டம் தானே, நம்ம ஒரு சரீரம் தானே. நம்மளால எவ்வளவுதான் கஷ்டத்தை நம்ம வந்து தாக்கு பிடிக்க முடியும். ஆனா ஆண்டவர் உதவி இருந்தா, அவருடைய அரவணைப்பு இருந்தா, அவர் நம்மோடு இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. இப்போ நம்ம பைபிள்ல
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலப்படுத்திட்டு இருக்கிறாரு. இப்படி ஆண்டவர் பலப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலன் நமக்கு கடந்து இன்றைய நாள்ல வரும். நம்ம வாழ்க்கையில இருளின் கிரியை அழிஞ்சி அந்த வாழ்க்கையில ஒரு வெற்றியையும் ஒரு உயர்வையும் இன்றைய நாள்ல கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவர்கிட்டையும் சொல்றாரு. இப்போ
அதாவது இப்போ நீங்க நினைச்சிட்டே இருக்கலாம், நான் அனுதினமும் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேனே, ஆனா என்னுடைய வியாதி என்ன கட்டு மாறவே இல்லை. எப்ப பாரு காலையில டேப்லெட், மத்தியானம் டேப்லெட், நைட்டு டேப்லெட்னு சொல்லி அந்த மாத்திரையிலே என் வாழ்நாள் போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கண்ணீரோட இருக்கலாம். ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவன். நீங்க வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. அந்த வியாதி கட்டு, அந்த பாவக்கட்டு, அந்த சாபக்கட்டு அவ்வளத்தையும் நீக்கிறதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். பிரியமானவர்களே, வல்லமையுள்ள தேவன், அற்புதத்தின் தேவன் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நடத்தணும்னா நீங்க அவருக்கு முழு மனதோட இடம் கொடுங்க. இன்னொன்னு விசுவாசிங்க. பாருங்க, நம்ம தாவீது சாதாரண ஒரு மேய்ச்சல் தொழிலை செய்து கொண்டிருந்த தாவீது, அனைவராலும் ஒதுக்கப்பட்ட தாவீது, ஆனா விசுவாசத்தில் மேலோங்கின தாவீது. கோலியாத்து படையெடுத்துட்டு வரும்போது எல்லாரும் பயப்பட்டார்கள். ஏன்னா விசுவாசம் கம்மியாயிருந்து. ஆனா அந்த சிறுவன் இம்மட்டும் என்னை காத்த தேவன் இனியும் இந்த பகைவன் கையிலிருந்து என்னை காப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தை அவனுக்கு சொந்தமாக்கி கொண்டு அந்த கோலியாத்தை பார்த்து பயப்படாம அந்த கோலியாத்துக்கு எதிர்த்து நின்று வெற்றியை காண்றாரு. அந்த கோலியாத்தை வீழ்த்துறதுக்கு கருவி வர எடுக்கல, ஆயுதங்கள் வர எடுக்கல. அவருடைய ஆயுதம் என்னன்னா சாதாரண கல். அந்த கல்லை வச்சு தாக்கி பெரிய படை வீரனான படை பலம் கொண்ட அந்த கோலியாத்தை முறியடிக்கிறாரு. எதனால? அவருடைய விசுவாசம் என்னும் கேடகத்தால. உங்க வாழ்க்கையில துவண்டு போயிருக்கிற, வறண்டு போயிருக்கிற, ரொம்ப கவலைக்கு உள்ளாக்குன உங்க வாழ்க்கை இருண்டு போயிருக்கா? வேதனையோடு நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்க வேதனையை அகற்ற, வேதனை நிறைஞ்ச உங்க வாழ்க்கைய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையா, ஒளி நிரம்பின வாழ்க்கையா, வெற்றி நிறைந்த வாழ்க்கையா, உயிர் தந்த வாழ்க்கையா மாற்ற அவரால முடியும். நீங்க அவர்கிட்ட முழு மனதையும் ஒப்படைங்க. அப்பா, என்னுடைய வாழ்க்கையில துவண்டு போயிருக்கிற என் வாழ்க்கையில, கலங்கி போயிருக்கிற என் வாழ்க்கையில ஒரு வெற்றியை தர அப்பா உங்களால முடியும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எப்பேற்பட்ட வறட்சியாக இருக்கலாம், எப்பேற்பட்ட வறண்ட நிலமான ஒரு சூழ்நிலையில என் குடும்பங்கள் இருந்தாலும் ஆவியானவர் என் குடும்பத்துக்குள்ள வரும்போது அந்த வாழ்வு வெற்றியும் உயர்வும் பெறும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது உங்க கண்ணீரை காண்கிற தேவன் உங்க கண்ணீரை காண்பது மட்டுமல்ல பிரியமானவர்களே, அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய சமாதானத்தை தர சமாதானத்தின் கர்த்தரா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கைய ஒரு பெரிய அற்புதம் நிறைந்த வாழ்க்கையா, ஒரு அதிசயம் நிறைந்த வாழ்க்கையா, ஒரு சோதனை இல்லாத வாழ்க்கையா, வேதனையை முற்றிலுமாக நீக்கிற வாழ்க்கையா மாற்ற மனிதனால முடியாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடியும். உங்க ஒவ்வொருவருக்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையில் எனக்காகவும் ரத்தத்தை சிந்தினாரு. நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக. நம்முடைய பாவங்கள் நம்மளை மேற்கொள்ளக்கூடாது, நம்முடைய சாபங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு தடையை கொண்டு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். அந்த கல்வாரி சிலுவையின் ரத்தம் இன்று உங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத அப்பா நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, என்னோடு எத்தனை பேரோ ஆண்டவரே கண்ணீரோட ஜெபிக்கிறாங்கப்பா. அவங்க கண்ணீரை காண்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. எந்தெந்த காரியங்களுக்கு கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த கண்ணீர் அப்பா முழுவதுமாக மாற்றி அந்த காரியத்துல ஒரு வெற்றியும் ஒரு உயர்வும் கிடைக்கப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வெற்றியின் நாயகனே, அவங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கண்ணீரின் கவலையிலும் அப்பா அனுதினமும் வாழ்ந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வையும் வெற்றியும் தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.